பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மைனாரிட்டி அரசு தங்களுக்கு முழுமையாக ஆதரவு இல்லை என்பதை தெரிந்து கொண்டும் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளை வற்புறுத்தி வலியுறுத்தி இந்த சட்டத்தை, இந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே மக்களவையிலே அதை கொண்டு வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது அவர்களுடைய வெற்றி என்று சொல்ல முடியாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல இருநூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு முப்பத்தைந்து உறுப்பினர்கள் மாறி வாக்களித்தால் அரசு விழுந்துவிடும். ஆனால் அந்த ஒன்றியத்தில் இருக்கிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற அரசு ஒரு நிலையற்ற தன்மையோடு ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை இது நமக்கு இன்றைக்கு உணர்த்துகிறது. இந்தியாவிலே மக்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. பிரிவினை இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அரசியல் செய்ய முடியும். அதை புரிந்து கொண்டு இதை போல பிரச்சனை உள்ள விஷயங்களை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து இந்திய மக்களை மத ரீதியாக பல கூறுகளாக பிரிக்கின்ற முயற்சியை இதன் மூலமாக செய்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் மசோதா அல்ல, மக்களை பிரிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அதை தமிழ்நாடு என்றைக்கும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றார். பல்வேறு அறிவிப்புகளை அது சம்பந்தமாக சட்டமன்றத்திலே தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றார். இன்று இந்த சட்டமன்றத்தினுடைய எதிர்ப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூர்மைப்படுத்தி அந்த மசோதாவுக்கு எதிரான, ஒன்றிய அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு அறிக்கையை இங்கே கொடுத்திருக்கின்றார், அறிவிப்பை செய்திருக்கின்றார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு அவருடைய இப்படிப்பட்ட இந்த அறிவிப்புகளுக்கு, இந்த நடைமுறைகளுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்று அந்த அறிவிப்பை ஏற்று வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது. இதை பற்றி நிறைய பேசியாச்சு, சுருக்கமாட்டு இன்னைக்கு அதிகாலையிலே அதை நிறைவேற்றினதுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அதை கொண்டு வந்ததை பற்றி ஒரு ஒரு சில வரிகள் போதும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியா என்பது பன்முக தேசம். பல்வேறு மலர்கள் பூத்து குலும்பக்கூடிய ஒரு கதம்ப மலர் தோட்டம். இதனை சீரழிப்பதற்காக இன்றைய ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய பாசிசத்தன்மையை ஒவ்வொன்றிலும் காட்டிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய இன்னொரு வெளிப்பாடுதான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டம். இந்த வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக இரண்டு விஷயங்களை இவர்கள் நடைமுறைப்படுத்த பார்க்கிறார்கள். ஒன்று, முஸ்லீம்களுக்கு சொந்தமான அவர்களுடைய முன்னோர்கள் இந்த மக்களினுடைய வழிபாட்டுக்காக நல்ல சேவை காரியங்களுக்காக கொடுத்த அந்த சொத்துக்களை அபகரிப்பது என்பது ஒரு நோக்கம். இன்னொன்று, முஸ்லீம்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் உள்ளிட்டவற்ற அடையாளங்களை அரசு நிலங்களாக மாற்றி அழிப்பது என்பது இன்னொரு நோக்கம். அதை உத்தரகாண்டிலே தொடங்கியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இப்ப அறுபத்தி ஆறு இடங்கள் நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம் என்று அந்த முதலமைச்சர் சொல்லக்கூடியதிலிருந்து இவர்கள் அடுத்த கட்ட அழிப்பு வேலைகளுக்கு இந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்த போகிறார்கள் என்பது இதிலிருந்து இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. ஆக பாசிசம் என்பது நரேந்திர மோடி அவர்களுடைய உருவத்தில் இன்றைக்கு இந்தியாவில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு என்பது அதிலிருந்து இன்றைக்கு வேறுபட்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றியதும் சரி, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆ ராசா அவர்களும் அப்துல்லா அவர்களும் எழுப்பிய அந்த உரிமை குரல்களும் சரி, நேற்றைய நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு ஆ ராசா அவர்களும் தயாநிதி மாறன் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியினுடைய உறுப்பினர்களும் திராவிட இயக்கத்தினுடைய போர்க்குரலாக நேற்று நாடாளுமன்றத்தில் ஒலித்த அந்த குரல்கள் காயம்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மருந்திடுவதாக, ஆறுதல் அளிப்பதாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் இதற்காக ஒரு கண்டன தீர்மானத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் முதன்மையான ஒரு களப்போராளியாக இன்றைக்கு இந்தியாவில் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை பெருமிதத்தோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். முதலமைச்சர் அவர்கள் இவருடைய பாசிச போக்குகளை மிக நன்றாக உணர்ந்தவராக இன்றைக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது எங்கே கொண்டு போய் இந்த நாட்டை நிறுத்தப் போகிறது என்பதை உணர்ந்ததின் காரணத்தால் தான் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தான் இருந்தாலும் கூட போராட்டம், போராடுவோம், வெல்வோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற முழக்கத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த பாசிச அரசினுடைய போக்கு எங்கே போக போகிறது, நாம் எப்படி போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம் என்பதை முன்னுணர்ந்து தூர நோக்கு தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய குரல் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த சட்டம் என்பது கல்வியை போன்று பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுதான். எனவே புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்கின்ற முடிவை நாம் எடுப்பதை போன்று இந்த சட்ட திருத்தத்தை தமிழ்நாடு ஏற்காது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாடு எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தீர்மானத்தை வழிமொழிந்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து. சதன் திருமலைக்குமார் டாக்டர்.